அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும் பணக்காரர்கள் மட்டும் செய்யக்கூடிய சூட்சமமான இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்கள், சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட சூட்சமமான என்ன விஷயத்தை நாம செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகள்ல நிறைய செல்வந்தர்கள், நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே புரியும்னு நான் நினைக்கிறேன். நம்ம கஷ்டப்படுறவங்க தினமும் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். ஆனால் இந்த பணக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து மென்மேலும் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நாமளே யோசிப்போம், என்னப்பா அவங்கள விட நம்ம அதிகமாக உழைக்கிறோம், ஆனால் ஒரு நாளும் நம்மளால் நிம்மதியாக வந்துட்டு ஒரு 4 நாள் வீட்டில் இருந்தோம்னா கூட 5வது நாள் நம்மளால் சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடுது, இவங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி பணம் சேர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு நம்ம ஒரு சிலரை பார்த்த உடனே யோசிப்போம். ரொம்ப நாளாக நம்மளும் தான் அந்த வேலையை செய்கிறோம், நம்மளும் தான் அவன் அவன் 10 மணி நேரம் உழைச்சா நம்ம 18 மணி நேரம் உழைச்சும் நம்மளால வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா பெரும் பணக்காரர்கள் உழைப்பையும் போட்டுவிட்டு சில சூட்சமமான பரிகாரங்களையும் அவங்க செய்வாங்க. இப்போ வட இந்தியர்களையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே யார்கிட்டையும் போய் கை கட்டி நின்று வேலை செய்யறது ரொம்ப கம்மியா இருக்கும். பெரும்பாலான சேட்டு வீடுகள்ல பார்த்தீங்கன்னா அவங்க சொந்த தொழில் தான் செஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படி ரொம்ப வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரிலேஷனுக்குள்ளாரையே வேலை செஞ்சுக்குவாங்க. ஒரு குடும்ப தொழில் இருக்குது அப்படின்னா பெரியப்பா சித்தப்பா எல்லாம் சேர்ந்து கூட்டு குடும்பமா அந்த தொழிலை வந்து அவங்க முன்னெடுத்து செல்வாங்க. அப்படி அவங்க வந்து அந்த தொழில சிறந்து விளங்குவதற்கு அவங்க செய்யக்கூடிய சில சூட்சமமான விஷயங்களும் அவங்க செய்வாங்க. அப்படி பெரும் செல்வந்தர்கள், ஏன் அம்பானியே இந்த விஷயத்தை செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இத சித்தர்களும் வந்து அந்த காலத்திலிருந்தே நடைமுறைப்படுத்தி இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கும் வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு மூன்றாம் பிறை சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொன்னதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில செய்வது ரொம்ப சிறப்பு. எங்களால சுக்கிர ஓரையில எல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. இது வளர்பிறையில செய்வது ரொம்ப விசேஷம். ஏன்னா நாம பணம் பெருகுவதற்கும் செல்வம் சேருவதற்கும் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அப்ப அது வளர்பிறையில செய்யும் பொழுது அது வளர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறதுனாலதான் நான் வளர்பிறையில உங்களை செய்ய சொல்றேன். ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க.
பரிகாரம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப பெருசா ஐயோ இதுக்கே நம்ம நிறைய காசு செலவு பண்ணணும், இந்த அம்மா எதையாவது ஒன்ன சொல்ல, இதை செய்யறதுக்கு நாம 200 500ன்னு செலவு செய்யணுமே அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களை வச்சுதான் செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை ஒன்ஸ் நீங்க செஞ்சு பாருங்க. படிப்படிப்படியாக உங்களுக்கு செல்வம் பணம் சேருவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். சரிங்க, என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல சின்னதா ஒரு மண் பானை வாங்கிக்கோங்க. இப்போல்லாம் சொப்பு சாமான விளையாடுறதுக்கு நிறைய வந்து சின்ன சின்ன மண்களாலான நிறைய குவளைகள் வந்து செய்து விற்கிறாங்க. அவங்க கிட்ட போய் ஒரு சின்ன மண்பானை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து இது வந்து மண்பானையில மட்டும்தான் செய்யணும், வேற எதுலேயும் செய்யக்கூடாது. பித்தளை இருக்குது, சொம்பு இருக்குது, நாங்கள் அதில் செய்யலாமாமா அப்படின்னா அதில் செய்தால் உங்களுக்கு ஒரு 80% தான் பலன் கிடைக்கும். 100க்கு 100 நம்மளுக்கு பலன் கிடைக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா மண்பானை தான். ஏன்னா இத சித்தர்களும் நம்மளுடைய முன்னோர்களும் செஞ்சிருக்காங்க. அப்ப வந்து பித்தளை செம்பு அப்படிங்கிறது பயன்படுத்துறதெல்லாம் ரொம்ப கம்மி. இந்த மண்ணினாலான பொருட்களை வந்து அவங்க ரொம்ப பயன்படுத்துவாங்க. அப்படி இந்த மண் பானை சின்னதா எடுத்துக்கோங்க. குபேர பானை எல்லாம் வச்சிருப்போம் இல்லைங்களா சின்னதா, அது மாதிரி சின்ன ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. அதை வந்து கோமியம் இருக்குது இல்லைங்களா, பசுமாட்டு கோமியத்தால முதல்ல அதை கழுவிக்கோங்க. அதற்கு அடுத்தது கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சந்தனம், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து அந்த மண்பானை முழுவதும் உள்ள வெளியே எல்லா பக்கமும் பூசிடுங்க. அதுக்கப்புறம் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பானையில முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தங்க காசு இல்லைன்னா வெள்ளி காசு. எங்ககிட்ட தங்கம் வெள்ளி எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க நாணயங்களை போட்டுக்கோங்க, நோட்டுகளை வச்சுக்கோங்க, ரூபாய் நோட்டுகளை வந்து நீங்க வச்சுக்கோங்க. ஆனா ஏதாவது தங்க பொருள் சின்னதா ஒரு மூக்குத்தி இருந்தா கூட போதுமானதுதான், அதை வந்து நீங்க வச்சிருங்க. அதற்கு மேல வந்து பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேல வந்து பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானுக்கு உகந்த அந்த சுக்கிர ஓரையில இதை நான் செய்ய சொல்லியிருக்கேன். மகாலட்சுமிக்கு பிடித்தது இந்த பச்சை அரிசி. அதே மாதிரி சுக்கிர பகவானுக்கு வெண்மை நிறம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அப்ப அரிசி என்ன கலர்ல இருக்கு? வெள்ளை கலர்ல இருக்கு. அப்ப மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து நம்மளுக்கு சுக்கிரனின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பகவானின் அருளும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே போன பதிவுகள்ல எல்லாம் சொன்னேன், நம்மளுக்கு வீடு மனை காரு பங்களா அப்படின்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமையணும் அப்படின்னா கண்டிப்பா சுக்கிர பகவானின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். எப்படி நம்மளுக்கு குபேர பூஜை செய்கிறோம், மகாலட்சுமி பூஜைகள் செய்கிறோமோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில சுக்கிர வழிபாடும் கண்டிப்பா செய்யணுங்க. அப்போ இந்த பச்சரிசிய அந்த மண் பானை முழுவதும் நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு சிகப்பு நிற துணியில, அதாவது பட்டு துணியா இருந்தா ரொம்ப விசேஷம். பட்டு துணினா தங்கம் வெள்ளி நெய்த பட்டு துணி அப்படின்னு எல்லாம் கிடையாது. உங்க வசதிக்கு ஏற்ப நீங்க என்ன துணி வாங்க முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து அதுல அந்த பானையினுடைய அந்த மூடி இருக்குது இல்லைங்களா, அந்த வாய் பகுதியை அதுல மூடி ஒரு நூலை வச்சு கட்டிட்டு இதை வந்து உங்க பூஜை அறையில வடகிழக்கு மூலையில வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க ஒவ்வொரு எப்பெல்லாம் நீங்க வந்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுறீங்களோ அப்ப இந்த மண்பானைக்கும் சேர்த்தே காட்டுங்க. இது எதுவுமே ஆகாது. இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எதுவுமே அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. நாம இதுல வந்து பச்சரிசி தான் பயன்படுத்தி இருக்கிறோம். நிறைய பேர் உப்புல வைங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க உப்புல தங்க காசு வெள்ளி காசு வைக்கும் போது அந்த உப்புன் தன்மை வந்து அந்த தங்கத்தை வந்து அரித்து விடும். அப்படியே ஒரு மாதிரி அதை அந்த அரிச்சிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரியெல்லாம் நம்ம உப்பு போட்டு வச்சாதான் அந்த மாதிரியாக இருக்கும். இது வந்து பச்சரிசி தான், எதுவுமே ஆகாது. நீங்க உள்ள தங்க பொருள் வெள்ளி காசு வச்சிருந்தீங்கனாலும் அதுக்கும் எந்த ஒரு சேதாரமும் ஏற்படாது. அப்ப பச்சரிசி, பச்சை கற்பூரம், தங்கம் வெள்ளி ஏதாவது வச்சுக்கோங்க. ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் வச்சு சிகப்பு நிற துணியால் அதை மூடி அப்படியே உங்க பூஜை அறையில வடகிழக்கு மூலையில நீங்க இதை வச்சிருங்க. அப்படி வச்சுட்டு தினமும் தீபதூப ஆராதனை எல்லாம் அதற்கும் சேர்த்தே நீங்க காட்டுங்க. படிப்படியாக உங்க வீட்டுல தங்கம் வெள்ளி பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு மாதத்திற்கு இது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேண்டாம். அடுத்து உங்களுக்கு வளர்பிறையில வரக்கூடிய ஒரு வெள்ளிக்கிழமை அன்று அந்த தங்கம் வெள்ளி ரூபாய் நோட்டுகள் நாணயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்துல பறவைகளுக்கு உணவாக போட்டு விடுங்க அந்த அரிசியெல்லாம். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல எப்பேற்பட்ட பணத்தடை பணத்தோஷங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகி உங்க வீட்டுல செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.